பிரியமான சகோதரனே, சகோதரியே, தீங்கு துக்கப்படுத்தாது, உன்னை தீங்கு ஒரு நாள் துக்கப்படுத்தாது என்று சொல்லி ஆவியானவருக்கு தீர்க்க தரிசனமாக உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஒன்று நாளாகமம் நான்கு பத்து. தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடிருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொன்றான். இன்றைக்கு ஆவியான உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உன்னை ஒரு நாளும் தீங்கு துக்கப்படுத்தாது. யாபேசின் ஜெபம் இப்படியா தான் இருந்துச்சு. ஆண்டவரே, வெறுக்கப்பட்டவன், ஒதுக்கப்பட்டவன், தீங்கு என்னை துக்கப்படுத்தக்கூடாது, எந்த பிரச்சனையும் என்னை மேற்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஜெபம் ஆண்டவர் அப்படியே செஞ்சார். இன்றைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உன்னை தீங்கு துக்கப்படுத்தாது. நிறைய நேரங்கள்ல நிறைய பிரச்சனைகள், மரண பயங்கள், போராட்டத்தின் ஆவிகள், பில்லிசூனிய ஆவிகள், இருளின் ஆதிக்கங்கள் உங்களை துக்கப்படுத்தி கொண்டிருக்கலாம், உங்களை துயரப்படுத்தி கொண்டிருக்கலாம், உங்களை அதிகம் அதிகமாய் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம், உங்களை அதிகம் அதிகமாய் சில காரியங்கள் சூட்சமமாய் இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, தீங்கு உன்னை துக்கப்படுத்தவே துக்கப்படுத்தாது. நீ கவலைப்படாத மகளே, மகனே, நீ கவலைப்படாத. உன் மனைவியை குறித்து கவலைப்படாதே, பிரிந்திருக்கிறோமே என்று கவலைப்படாதே. ஆண்டவர் சொல்றார், தீங்கு உன்னை ஒரு நாளும் துக்கப்படுத்தாது. மறுபடியும் நீங்கள் இணைவீர்கள், மறுபடியும் நீங்கள் சந்தோஷமா இருப்பீர்கள் என்று சொல்லி ஆவியான உங்களோட தீர்க்க தரிசனமா பேசிக் கொண்டிருக்கிறார்.